Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஜூலை பதினைந்து செவ்வாய் மூன்று திதிகள் வரும் அது சக்தி வாய்ந்த நாள். கற்பூரவள்ளி இலையை இப்படி செய்யுங்கள், நடக்கும் அதிசயத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஜூலை பதினைந்தாம் தேதி வரக்கூடிய அந்த தேய்பிறை பஞ்சமி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பஞ்சமி. அன்றைய தினம் மூன்று திதிகள் வந்து சேர்ந்து வருகின்றது. இந்த அதிசக்தி வாய்ந்த நாளை நம்ம மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிறணும். அதற்காக நம்ம வந்து இந்த ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கோம். அதுவும் இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு நீங்கள் வந்து இதை உங்கள் வீட்டில் செஞ்சாலே போதும். ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். உங்கள் வீட்டில் நிச்சயம் அதிசயத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த ஐந்து நிமிட கற்பூரவள்ளி இலை பரிகாரம் நிச்சயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். தீய சக்திகள் நீங்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும். நல்ல விஷயங்கள் நடக்கும். பணம் வந்து பெருகும். ஒரே ஒரு பரிகாரத்தில் இவ்வளோ பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் பெண்கள் எல்லோருமே நம்ம வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த குறிப்பிட்ட சக்தி வாய்ந்த நாட்களில் விரதங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், தீபம் ஏற்றுவது இதெல்லாம் வந்து செய்வோம், பரிகாரங்கள் வந்து செய்வோம். அந்த வகையில் இந்த ஜூலை பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மூன்று திதிகள் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள் வந்து வருகின்றது. எளிமையான ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த மூன்று திதிகள் என்ன அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். இந்த மூன்று திதிகள்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி. இந்த மூன்று திதிகளும் இந்த ஜூலை பதினைந்தாம் தேதி வருகின்றது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு அந்த பன்னெண்டு மணியிலிருந்து பன்னெண்டு முப்பது மணி வரைக்கும் அந்த முதல் நாள் திதியாகிய சதுர்த்தி வந்து இருக்கும். அந்த பன்னெண்டு முப்பது அப்படின்றது செவ்வாய்க்கிழமை வந்துடுது. அதனால் அந்த அரை மணி நேரம் சதுர்த்தி திதி வந்து இருக்குது. பன்னெண்டு முப்பத்தி ஒன்றில் இருந்து இரவு பத்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் பஞ்சமி திதி வந்து இருக்கின்றது. பத்து நாற்பத்தி ஏழு அப்படின்றதும் அந்த செவ்வாய்க்கிழமை தான். அந்த பத்து நாற்பத்தி எட்டுக்கு மேலே சஷ்டி திதி ஆரம்பிக்குது. அதனால் இந்த ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அந்த ஒரே நாளில் மூன்று திதிகளும் வரக்கூடிய அதி அற்புத சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த ஜூலை பதினைந்தாம் தேதி வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. அந்த மூன்று திதிகளும் வர்றதுனால அந்த நாளுக்கு நிறைய நல்ல ஆற்றல்கள் வந்து இருக்கும், சக்தி வந்து இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அந்த நாளை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறோம். முருகப்பெருமானின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும், விநாயகரின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும், வாராகி அன்னையின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரவள்ளி இலை. இந்த கற்பூரவள்ளி இலை வந்து ஏற்கனவே பணம் வந்து உங்கள் வீட்டில் இல்லைன்னா ஒரு சின்ன செடி நட்டு வச்சு வளருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்கோம். நான் எண்டு காலில் கொடுக்குறேன் பாருங்கள் வீவர்ஸ். அதே போல் இந்த கற்பூரவள்ளி இலைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் வந்து இருக்குது. அந்த இலையை வந்து ஒரு பெரிய இலையாக ஒரு இலை, உங்கள் வீடு பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு இரண்டு மூன்று இலைகள் கூட நீங்கள் வந்து பறித்து கொள்ளுங்கள். அந்த ஒரு பெரிய இலையில் பச்சை கற்பூரம் ஒரு இரண்டு மூன்று வில்லைகள் வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. ஒரு ஒரு பச்சை கற்பூரமாக நீங்கள் அந்த இலையில் வச்சு ஏற்றுங்க. முதல்ல இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா அதன் பலன்களை வந்து பார்க்கலாம். நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய மேஜிக்கை வந்து பார்க்கலாம். இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வந்து அந்த கற்பூரவள்ளி இலையில் வச்சு ஏற்றிட்டு ஒரு பிளேட்லேயோ அகல் விளக்குலேயோ அந்த இலையை வச்சு உங்கள் பூஜை அறையிலேருந்து இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சாமிலாம் நல்லா கும்பிட்டுட்டு இந்த பச்சை கற்பூரத்தை ஏற்றி உங்கள் வீட்டில் ஒரு இடம் விடாமல் நீங்கள் எல்லா இடத்துலையும் காண்பீங்க. அந்த பச்சை கற்பூரத்தோடு இந்த கற்பூரவள்ளி இலையும் சேர்ந்து அந்த தீபமாக எரியும் பொழுது உங்கள் வீட்டிற்குள் ஒரு தெய்வீக சக்தி, ஒரு தெய்வீக வாசனை வந்து பரவுவதை நீங்களே வந்து உணர முடியும். அந்த வாசம் உங்களுக்குள்ளும் நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் எந்த ஒரு இண்டு இடுக்கு மூலை முடுக்கு எந்த இடத்தையும் விடாதீங்க. எல்லா இடத்துலையும் பெட்ரூம், கிச்சன், பாத்ரூம் கூட நீங்கள் வந்து காண்பிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நீங்கள் லேட்டானாலும் பரவாயில்ல, அந்த புகை பரவுற வரைக்கும் நல்லா காண்பீங்க. இரண்டு மூன்று இலைகள் கூட எடுத்து வச்சுக்கிறோங்க. இரண்டு மூன்று பச்சை கற்பூரத்தையும் எடுத்து வச்சுக்கிறோங்க. ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை உங்கள் வீடு முழுவதும் உடனடியாக பரவ செய்யும் இந்த அற்புதமான பரிகாரம். அது மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் ஒரு நெகட்டிவ் எப்பொழுதுமே இருக்குது, ஒரு அமானுஷ்யம் இருக்குது, தீய சக்தி தொல்லைகள் இருக்குது அப்படின்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். இதை நீங்கள் ஒவ்வொரு நல்ல நாட்கள் எல்லாமே வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி இந்த மாதிரியான நாட்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நிச்சயம் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்கள் வீட்டில் வந்து கொடுக்கும். உங்கள் வீட்டில் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்திற்குள் ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். அதே போல் நம்ம வீட்டில் தீய சக்தி தொந்தரவு இருந்தால் நீங்கும். நல்ல நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை ஆற்றல்கள் வந்து அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயமே நம்ம அந்த தடைகள் அனைத்தும் நீங்கி நல்லபடியாக நடக்கும். பொன் பொருள் சேரும். அந்த பணத்தடைகள் அனைத்தும் நீங்கி பொன் பொருள் சேரும். பணத்தை வசியப்படுத்தும். அந்த சக்தி வந்து பச்சை கற்பூரத்திற்கும் இருக்குது, கற்பூரவள்ளி இலைக்கும் இருக்குது. அதனால் இந்த எளிமையான அற்புதமான பரிகாரத்தை இந்த அற்புதமான நாளில் வந்து செய்ய மறக்காதீங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உடனடியாக உங்கள் வீட்டில் நடக்கிற அந்த மாற்றத்தை, அற்புதத்தை கண்டிப்பாக உணர்வீங்க. நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் இது அற்புதமான பரிகாரத்தை எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் உங்கள் வீட்டில் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டிற்குள் ஒரு நல்ல அதிர்வலைகள் வந்து ஏற்படும். நல்ல காலம் உங்களுக்கு வந்து பிறக்கும். உங்கள் குடும்பத்திற்குள் நிம்மதி, சந்தோஷம் வந்து அதிகரிக்கும். ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு நினச்ச அந்த காரியத்தை கூட நடத்தி கொடுக்கும் இந்த அற்புதமான பரிகாரம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த அற்புதமான நாளில் நீங்கள் காலையிலேருந்து இரவு வரைக்கும் தாராளமாக எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். நல்ல நாள், நல்ல ஒரு பரிகாரம், மிஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி பல பயனுள்ள பதி பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.